என்னது இது, பேன்கள் பார்க்கப்படும் போட்டிருக்கு. ஒருவேளை ஃபோன் ரிப்பேர் பார்க்குறாங்கன்னு போட்டிருக்காங்களா? நம்ம தான் தப்பாக வாசிக்கிறோமா? ஏடி அது என்னடி எழுதி போட்டிருக்கானுங்க அங்க? எம்மா ஏதோ பேன்கள் பார்க்கப்படும் எழுதி போட்டிருக்குமா. இந்த வேலையை தான் ஊருக்குள்ள பார்க்காம இருந்தாங்க, இப்போ இந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களா? அது எந்த செடிக்கு பேன் பார்க்குறான்னு தெரியல. ஆளைங்காலும் ஒன்னைங்காலும் போர்டு மட்டும்தான் இருக்கு. ஏமா நீ தான் இங்கே பேன் பார்க்குறியா?
ஆமாம், நான் தான் பேன் பார்க்குறேன். யாருக்கு பார்க்கணும்?
ஏடி மண்டையில முடியல, இவன் ஒருத்தி பேன் பார்க்க போறானா? அது சரிம்மா, சேர எதுக்குமா கையில தூக்கிட்டு போற? இங்கே போட்டுட்டு போக வேண்டியதானே.
எவ்வளவு வர்றவா சடக்குன்னு உட்காந்துக்கிடுவாங்க. அப்புறம் நான் எங்கே உட்கார? அதனால எங்கே வேணாலும் நான் சேரை தூக்கிட்டு தான் போவேன்.
சரி எப்படிம்மா பேன் பார்ப்ப? எனக்கு கொஞ்சம் பார்த்து சொல்லு, எனக்கு கொஞ்சம் மண்டையில அரைச்சிக்கிட்டே இருக்கு.
நான் வந்து தனித்தனியாக பார்க்க மாட்டேன். ஒரு 5-6 பேர் ஒன்று போல் சேர்ந்தீங்கன்னா மொத்தமாக பார்த்து கொடுப்பேன்.
இன்னும் ஆர்வத்துக்கு நான் எங்கே போவேன்?
உட்காருங்கக்கா, ஆள் வந்துருவாங்க அடுத்தடுத்து.
ஏடி கிறுக்கு சிறுக்கி வீட்டில் சோறு வேற அப்படியே வச்சுட்டு வந்திருக்கேன், நீ பொங்கி கீழே வலிஞ்சிராமடி. ஏம்மா அதை எப்பனாலும் பார்த்துக்கலாமா, ஒன்றும் ஆகாது. நம்மளுக்கு முதல் மண்டையில பேனை பார்த்துட்டு போவோம், மண்டெல்லாம் அரிக்குது. அதுதாண்டி 2 நாளைக்கு வரைக்கும் மண்டைக்கு குளிக்கணும், சாம்பு தேய்ச்சி குளிக்கணும், அப்பதான் அழுக்கு வராது, பேன் வராது. சரி இனிமேல் குளிச்சுக்கிடுவோம். இப்போ இது எப்படி பேன் எடுக்கிறான்னு நம்ம பார்த்துட்டு போவோம்.
இங்கே இருங்க, ரெண்டு பேரும் சத்தம் போடாமல் உட்காந்துருக்கணும். நானே அடுத்தவங்க வீட்டுக்கு முன்னாடி வாசல்ல உட்காந்துருக்கேன். நீங்கள் கத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த வீட்டுக்காரங்க வந்து என்னை வெளியே போக சொல்லிடுவாங்க.
இவளே வெளியே தான் உட்காந்துருக்கா, இன்னும் இதுக்கு மேலே எங்கே வெளியே போறா? இங்கு பேன்கள் பார்க்கப்படும். பாப்பா என்ன பேனா பார்த்து கொடுப்பீங்க?
ஆமாக்கா, உங்கள் மண்டையில் எத்தனை பேன் இருந்தாலும் ஒரே நிமிஷத்தில் எடுத்துருவாங்க.
அப்படியா, பரவாயில்லையே. ஒரு மாசமா நானும் மண்டையை சொரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். பேன் எடுத்து கொடுத்துறியா பாப்பா?
வந்து அப்படி உட்காருங்க, பின்னாடி போய் உட்காருங்க. லைனில் உட்காந்துருக்காங்க பாருங்க, போங்க.
பரவாயில்ல, இந்த பாட்டிக்கு முடியே இல்லை, ஆனாலும் பேன் எடுக்க வந்திருக்கு. என்னன்னு ஒன்றும் புரியலையே. ஏக்கும் அப்படியெல்லாம் கீழே உட்காந்துருக்காளே, என்ன நடக்குது? இது என்ன போடு? இங்கு பேன்கள் பார்க்கப்படுமா? இது என்னம்மா புது கூத்தா இருக்கு? ஏம்மா நீ எந்த ஊர்க்காரி?
எல்லாம் நல்ல ஊர் தாம்மா, உனக்கு என்னம்மா வேணும்?
இல்லை பேன்கள் பார்க்கப்படும் போட்டிருக்கேன், அதான் என்ன பேன் பார்த்து கொடுக்குறியான்னு கேட்டேன்.
ஆமாம்மா, மண்டையில் எவ்வளோ பேன் இருந்தாலும் ஒரே நிமிஷத்தில் எடுத்துருவோம். உனக்கு எடுக்கணும்னா அந்த பின்னாடி போய் வரிசையில் உட்காரு.
இது என்ன கூத்தா இருக்கு? இதெல்லாம் ஒரு வேலை நீ இறங்கிட்டாளுங்க. இந்த மாதிரி ஐடியா தோணுச்சுன்னா நாளைக்கு எப்பயோ பணக்காரியா இருப்பேனே. ஏக்கா எனக்கு ஒரு சந்தேகம், ஒரு நிமிஷத்தில் எப்படிக்கா பேன் பார்க்க முடியும்? ஒவ்வொருத்தருக்கா பார்த்தாலும் எப்படி ஒரு நேரம் ஆகும்லக்கா?
அதாவது கை வச்சு பேன் பார்ப்பாங்க, அது மாதிரி பார்த்தோன்னா எப்படி ஒருத்தருக்கு ஒரு நாள் கூட ஆகும். நான் வந்து புது மாடல் மிஷின் வச்சிருக்கேன். ஆளுக்கு ஒரு 4-5 பேர் சேரட்டும், சேர்ந்ததுக்கப்புறம் மிஷின் எடுத்துகிட்டு வரேன்.
அது என்ன மிஷின் பார்த்துட்டு எங்கே விற்கிறாங்கன்னு எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு நம்மளும் வாங்கிட்டு ஒவ்வொரு தெருவாக போய் போட்டோன்னா எப்படியும் கோடிக்கணக்கில் அடிச்சிடலாம். ஏன்னா எல்லாருமே மண்டையில் இப்படி பேனை வச்சுக்கிட்டு தான் அலைவாளுங்க. ஏடி துட்டு எவ்வளோன்னு கேளுடி. அவட்டுக்கு 2000 3000 சொல்லிடுற மாதிரி கையில் 10 பைசா இல்லை. ஏக்கா துட்டு எவ்வளோக்கா வாங்குறீங்க?
கம்பெனி நாங்கள் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். அதனால் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஃப்ரீ. எத்தனை பேருக்குனாலும் நாங்கள் பேன் சும்மா பார்ப்போம்.
ஃப்ரீயா? அப்போ ஏன் மண்டையிலும் பாருங்கடி பேனு. அது எந்த மொட்டை கிழவி இங்கே ஒரு மண்டையில் முடியெல்லாம் பேன் பக்கம் வந்து உட்காந்துருச்சு. ஃப்ரீனா போதும், எல்லாம் கிளம்பி வந்துருவாளுங்க. எவ்வளோ ஒத்தரோசா? என்னம்மா என்னம்மா உன் பிரச்சனை? மண்டையை வந்து நோண்டிக்கிருக்க. சும்மா தான் என்னன்னு கேட்கலான்னு கூப்பிட்டேன். இப்போ மண்டையில் என்ன தங்கமும் வெள்ளியுமா வச்சிருக்க, இப்படி பதற? பிரியா பேன் பார்க்குறாங்களா? உட்காரு, உனக்கும் பேன் பார்ப்பாங்க. பிரியாவா? பரவாயில்ல, எனக்கு மண்டை அரிச்சிக்கிட்டே தான் இருக்கு, பேன் பார்க்கணும்.
ஏமா ஏமா எல்லாம் உட்காருங்க. 5 பேர் வந்துட்டீங்களா? 5 பேருக்கு பேனை பார்ப்போம்.
ஏக்கா துட்டு எவ்வளோன்னு சொல்லிருங்கக்கா, கையில் காசு கொண்டு வரல.
ஃப்ரீ தாம்மா, எல்லாம் அங்கிட்டு திரும்பி உட்காருங்க.
இவ என்ன அங்கிட்டு திரும்பி உட்கார சொல்கிற? திரும்பி உட்காந்தா எப்படி மிஷின் என்ன மிஷின்னு பார்க்க முடியாமல் போயிருமே. எப்படினாலும் சைடு கண்ணிலனாலும் இப்படியே பார்த்து பார்த்து கண்டுபிடிச்சிடணும்.
ஏம்மா எல்லாரும் உங்கள் மண்டையில் உள்ள முடியை கழட்டுங்க.
ஏடி முடியல அவங்க என்னடி செய்யணும்?
முடியலாதவங்க ஒன்றும் கவலைப்பட வேணாம், நாங்களே ஒட்டு முடி வச்சிருக்கோம். ஒட்டு முடியை உங்கள் மண்டையில் ஒட்டி அந்த ஒட்டு முடிக்குள்ளே உள்ள பேனை எடுப்போம்.
இந்த மானங்கட்ட பொழப்புக்கு பேசாமல் இருக்க வேண்டியதுனா இவங்களா முடி வைப்பாங்களாம், அந்த முடிக்குள்ள உள்ள பேனை இவங்களா எடுப்பாங்களாம்.
ஏம்மா முடியை கலட்டுங்கம்மா சடக்குன்னு.
ஐயையோ, மண்டையை கலட்டுனா பூ வாடி போயிருமே. இந்த பூவை பக்கத்து வீட்டுக்காரிட்ட இருந்து திருடிட்டு வரக்குள்ள நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். டேய் மொட்டையம்மா, உனக்கு பாரு முடி பயங்கரமா இருக்கு. ஆமா, மொட்டையா இருக்கிறப்ப நல்லா இருக்கு, முடி வச்சதுக்கப்புறம் மண்டைக்குள்ள வேர்க்குது. என்னதான் முடி வச்சிருக்காளுகளோ. சை.
சரி சரி, எல்லாம் சத்தம் போடாதீங்க. இப்போ வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் வந்து ஆரம்பிக்க போகிறோம். நான் மிஷின் எடுத்துகிட்டு வரேன். பேனே பேனே ஓடிப்போ, ஊரை விட்டு ஓடிப்போ.
இது எந்த ஊர் பாட்டுமா?
சத்தம் காட்டக்கூடாது, அப்புறம் பேன் திரும்ப நிறைய வந்துடும். பேனே பேனே ஓடு, ஊரை விட்டு ஓடு. பேனே பேனே ஓடு, குண்டக்கா பாவம், குண்டக்கா மண்டையை விட்டு ஓடு.
பேன் எடுப்பா, ஏதோ மிஷின் மிஷினுன்னா ஒன்றும் சவுண்டை காணோம். மிஷின் சவுண்டையும் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கா மந்திரவாதி மாதிரி.
மொட்டைப்பாட்டி மண்டையில் கூறும் இல்லை பேனும் இல்லை, இருக்கிற பேனு தொலைஞ்சு போ.
எடி என்னடி செய்யற, மண்டை வலிக்குதுடி.
போச்சு. நீங்கள் இப்படி பேச்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கொய கொயன் மண்டையிலலாம் பேன் வந்துடும்.
இவ கத்துறா பாட்டு பாடுறா, பேன் வராதான். நம்ம போய் ஏதாவது கேட்டா மட்டும் பேன் கொய கொயன்னு வந்துருமா.
பேனே பேனே ஓடு, குஷ்புக்கா மண்டையை விட்டு ஓடு.
ஏம்மா, என் பேர் குஷ்பு இல்லைம்மா, செவப்பி. இது என்னடா கொடுமை, குஷ்பக்காக்கு வந்த சோதனையா? இவ பேர் குஷ்பா, குசு போடுற மாதிரி இருந்துட்டு குசுப்பா இவளுக்கு.
ஏம்மா பேனுக்கெல்லாம் உன் ஜாதகம் உன் பேர் எல்லாம் தெரியணும்னு அவசியம் இல்லை. நான் சொல்கிறது தான் கேட்கும், நீ சத்தம் போடாதம்மா. பேனே பேனே ஓடிப்போ, குஷ்புக்கா மண்டையை விட்டு ஓடிப்போ. குஷ்புக்கா வாய் ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கு, அதனால நீ அதை பேசலாம் கேட்காத.
இது என்னம்மா இவ விளக்கு மரம் வச்சு தட்டிக்கிட்டு இருக்க தலையில? பரவாயில்ல, விளக்கு மரம் வச்சு தலையில அடிச்சாலே பேன் பேரும் போல. இது நமக்கு தெரியாம போச்சு. ஏம்மா அடுத்து சீக்கிரம் எனக்கு வாமா, எனக்கு மண்டை ரொம்ப அரிக்குது.
இக்க பொறுங்க, உங்களுக்கு நான் வேற பெரிய நல்ல மிஷினை எடுத்துகிட்டு வரேன். நீங்கள் மண்டையவே அவுக்க மாட்டேங்கிறீங்களா, அதனால வேற மிஷின் தான் உங்களுக்கு செட் ஆகும்.
பரவாயில்ல, நம்ம இப்படி வாய் பேசுறதுனால தான் நம்ம பேச்சை ஒழுங்கா கேட்கறாள். இவளுங்கிற மாதிரி வாயை மூடிக்கிட்டே இருந்தோம்னா இந்த பழைய மிஷினை வச்சு நம்மளுக்கும் பேன் எடுத்துருப்பா.
பேன்கள் எல்லாம் ஓடி போக.
ஆ, மண்டை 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 மண்டை.
சத்தம் காட்டாதம்மா, உன் தலையில ஏகப்பட்ட பேன் இருக்கு, அதான் உன்னை இப்படி எழுப்பி விடுது.
ஆ வலிக்குதுமா, என்னத்தை வச்சு அடிக்கிறம்மா மண்டையில?
உனக்கே இவ்வளோ வலிக்குதே, அப்போ அந்த பேன் எவ்வளோ பொடியாக இருக்கும், அதுக்கு எவ்வளோ வலிக்கும், அதான் இப்படி அடிக்கிறேன்.
ஏம்மா பைத்தியக்காரி, என்னம்மா செருப்பு வச்சு அடிச்சுக்கிருக்கு?
ஏம்மா பைத்தியக்காரி, இது புது மாடல் மிஷின்மா.
எங்கேயோ குப்பை தொட்டியிலேருந்து இந்த பிச்சு போட செருப்பை எடுத்துகிட்டு வந்து எல்லார் தலையிலையும் அடிச்சுக்கிட்டு பேன் பார்க்கறாளாம். அது புது மாடல் மிஷினா? என்னமா ஏமாத்திக்கிருக்கு ஊரை.
நீ வந்து வாய் ரொம்ப பேசுகிற, அதனால உனக்கு இவ்வளோ நேரம் நான் ட்ரீட்மெண்ட் பார்த்ததுக்கு எனக்கு வந்து 2000 ரூபா கொடுத்துருப்போம்.
ட்ரீட்மெண்ட்டா? அதே என்ன ட்ரீட்மெண்ட்டுமா? இந்த செருப்பு வச்சு தலையில் அடிச்சா ட்ரீட்மெண்ட்டா? நான் பெத்த சிரிக்கி இருக்கேன், லூசு சிரிக்கி. பேசாமல் போனாலும் வீட்டுக்கு போயிருக்கலாம். உட்காருவோம் பேன் பார்ப்போம்னு சொல்லிட்டீங்க. ஒருத்திக்கே செருப்படி விளக்கமா ரெடி வாங்க வச்சுட்டாங்க. இங்கே ஒரு எல்லாரும் உட்காந்துருக்காளுங்கம்மா செருப்படி வாங்கிட்டு வெக்கம் கட்டவளுங்க.
இங்கே பாருமா, தொழிலை தப்பாக பேசாத, தொழில் வந்து தெய்வம் மாதிரி.
இவளுங்க பண்ணுற பித்தலாட்டத்துக்கு தெய்வத்தெல்லாம் உள்ள இழுக்கிறாளுங்கம்மா.
அம்மா உட்காருமா, இன்னும் 5 நிமிஷத்தில் எல்லா பேனும் செத்துரும், உட்காரு.
ஏம்மா என்ன விளாண்டுக்கு இருக்கியா? ஏற்கனவே நீ மண்டையில் அடித்ததே எனக்கு தலை கிருங்குது. இன்னும் 10 நிமிஷமா என் மண்டையில் அடித்து இருக்கிற மூளையும் குழப்பிட்டு என்னை பைத்தியக்காரியே வீட்டுக்கு அனுப்பி விட்ருவேன்.